Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த மனமகிழ்ச்சியான இந்த வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் தியானத்துக்காக ஒரு வேத வசனத்தை நாம் வாசித்து சற்று நேரம் நாம் தியானம் பண்ணுவோம். 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் அவருடைய 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு அவருடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவருக்கு எவ்வளோ கவலைகள் இருந்துச்சு. மீன் பிடிக்கிற பொழுது வலையில மீனே அகப்படலை. அந்த ராத்திரி முழுவதும் அவர் பிரயாசப்பட்ட பொழுதும் கூட அவரால் ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. அதனால தான் அவருக்கு ஏராளமான கவலை. நான் எப்படி வெறுங்கையோடு வீட்டுக்கு போவேன், என் பிள்ளைகளை எதிர்பார்ப்பாங்க, என் மனைவி எதிர்பார்ப்பா, இன்றைக்கி நான் சாப்பாட்டுக்கு இந்த மீனை விற்றாதான் எனக்கு காசு, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பலவிதமான கவலைகள் இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. அதனால தான் இங்கே நிருபத்தில் எழுதும்போது சொல்கிறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறார். என்னை எப்படி விசாரித்தாரோ இயேசு, அதே இயேசு தான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாரு. அவர் உங்களையும் விசாரிப்பார். என்னை யாருமே விசாரிக்க ஆள் இல்லை பாஸ்டர், நான் கண்ணீரோட கூட இருக்கிறேன் பாஸ்டர், என்னை விசாரிப்பதற்கு ஒருத்தர் கூட இல்லை பாஸ்டர், நான் யாருக்கிட்ட போவேன், என் கவலை யாருக்கிட்ட சொல்லுவேன், என் கண்ணீரை யாருக்கிட்ட சொல்லுவேன், என் தேவைகளை யாருக்கிட்ட சொல்லுவேன், என் மனசில் இருக்கிற வேதனைகளை நான் யாருக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை அல்லது இந்த சத்தியத்தை போதிக்கிற இந்த வேலையை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பேதுருடைய வாழ்க்கையில் இருந்த கவலையெல்லாம் மாற்றி பேதுருவை விசாரித்து அற்புதமான வழியில நடத்தின அதே ஆண்டவராகிய இயேசு இன்னைக்கு உங்களையும் அதே அற்புதமான வழியில நடத்துவார். அவர் உங்களை விசாரிப்பார். ஒவ்வொரு நாளும் உங்களை விசாரிப்பார். ஒவ்வொரு நாளும் உங்களோட தேவைகளை அவர் சந்திப்பார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மாற்றி அமைத்து ஒரு புதிய மனுஷனாக, ஒரு புதிய சிருஷ்டியாக உங்களை மாற்றி அமைப்பார். சொல்றதை எத்தனை பேர் நீங்கள் புரிந்து கொள்ளுகிறீங்க? ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருக்கிறீங்களா? சத்தியத்தை நம்புறீங்களா? இந்த வசனத்தை வாசிங்க. இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில சொல்லுங்க, உங்கள் குடும்பத்தில் சொல்லுங்க, உங்கள் பிள்ளைகளோடு கூட சொல்லுங்க. நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து இந்த வேத வசனத்தை தியானம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் என்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். நான் எதற்கும் பயப்பட போவதில்லை. நான் எதற்கும் கண்ணீர் விட போவதில்லை. நான் எதை பற்றி கவலைப்பட போவதில்லை. நான் ஆண்டவர் மேலே என் பாரத்தை வைத்துட்டேன். இனி நான் விடுதலையோடு கூட நான் நடமாடுவேன் அப்படின்ற லட்சியத்தோடு நாம் செல்லுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.